இந்திய அரசியலமைப்பின் Article முப்பத்தி நான்கு என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். Martial Law நடந்த இடங்களில் அடிப்படை உரிமைகள் மீதான கட்டுப்பாடுகள். ஒரு பகுதியில் Martial Law அமலாக்கப்பட்டால், அந்த இடத்தில் உள்ள மக்களின் அடிப்படை உரிமைகள் (Fundamental Rights) மீது சிறப்பு கட்டுப்பாடுகள் விதிக்க நாடாளுமன்றத்துக்கு அதிகாரம் உள்ளது. Martial Law என்றால் என்ன? Martial Law என்பது, பொது அமைதி பாதிக்கப்பட்டு போலீசார் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கலவரம் அல்லது போர் நிலை ஏற்பட்டால், அந்த இடத்தில் ஆயுதப்படை அமைப்புகளுக்கு நேரடி கட்டுப்பாடு வழங்கப்படும். உதாரணம்: பெரிய கலவரங்கள், போர் நிலை, குடியரசுக்கு எதிரான குழப்பங்கள். இவைகள் பொது அமைதிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். Article முப்பத்தி நான்கு சொல்லும் முக்கிய அம்சங்கள்: Martial Law நடைமுறையில் இருந்தால், அந்த இடத்தில் அரசு அடிப்படை உரிமைகளை தற்காலிகமாக ரத்து செய்யலாம். மக்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம். நாடாளுமன்றம் மக்கள் மீது ஆயுதப்படை அதிகாரிகளால் மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகளுக்கு சட்டப்படி பாதுகாப்பு அளிக்க முடியும். எளிய உதாரணம்: ஒரு பகுதியில் பெரிய கலவரம் ஏற்பட்டு அந்த இடத்தில் Martial Law அறிவிக்கப்பட்டால், மக்கள் Article பத்தொன்பது, பேச்சுரிமை, சுதந்திரம் போன்ற உரிமைகளை பயன்படுத்த முடியாது. அந்த உரிமைகள் Article முப்பத்தி நான்கு மூலம் தற்காலிகமாக நிறுத்தப்படும். இறுதியாக, Article முப்பத்தி நான்கு என்பது Martial Law நடைமுறையில் இருந்தால் மக்களின் அடிப்படை உரிமைகளை தற்காலிகமாக கட்டுப்படுத்த மற்றும் ஆயுதப்படை அதிகாரிகளுக்கு சட்ட ரீதியான பாதுகாப்பு அளிக்க நாடாளுமன்றத்துக்கு அதிகாரம் அளிக்கிறது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.